யுக்ரைன் மீது நேற்று ஒரே இரவில் 550 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதில் இருந்து யுக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் இதுவாகும். இத்தாக்குதலில் கியவ் நகரில் மாத்திரம் 23 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஒரு பக்கம் யுக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மறுபக்கம் யுக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரமாக்கியுள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் 550 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. யுக்ரைன் தலைநகர் கியவை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் 23 பேர் காயமடைந்தனர். இந்த மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதில் பெரும்பாலானவை ஷஹேட் ட்ரோன்கள் என்றும் இதில் சுமார் 11 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் யுக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. இது குறித்து யுக்ரைன் ஜனாதிபதி வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், ரஷ்யா நடத்திய இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் மொத்தத்தில் 550 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீசப்பட்டன. இதில் குறைந்தது 330 ரஷ்ய ஈரானிய ஷஹீட்கள் இருந்தன. ட்ரம்ப் மற்றும் புட்டினுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளும் யுக்ரைன் மீதான தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒலிகளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நடக்கின்றன. போரையும் பயங்கரவாதத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்பதையே இது காட்டுகிறது. இன்று காலை 9 மணியளவில் தான் கியவில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ஒலிகள் ஓய்ந்தன. இது ஒரு கொடூரமான தூக்கமில்லாத இரவு. இன்றைய ரஷ்ய தாக்குதல் கியவை மட்டுமல்ல, நீப்ரோ, சூமி, கார்கிவ், ஷுனிஹிவ் உள்ளிட்ட பகுதிகளையும் பாதித்தது. தற்போது வரை 23 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன என்று தெரிவித்தார். முன்னதாக கடந்த வாரம் ரஷ்யா யுக்ரைன் மீது 537 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகளை வீசி தாக்கியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா தொடுத்துள்ளதால் யுக்ரைன் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது.